ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி ரொம்ப நல்ல விளையாட்டமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கா. ஏன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு உழவு பார்க்கணும்ல, அதுக்காக. ஆனால் இந்த இவர் இருக்காரு விஜய், அவர் அப்படியே பெரிய அக்கா வந்து பாசத்தில் தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் தெரிய வருது. அங்கே வந்த போலீஸ் இருந்துக்கிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஏன்னா அங்கே நடக்கிற எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது, எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம மல்லி. அதை வந்து போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போ வந்து என்ன தம்பி எதுக்கு அங்கே வந்த அப்படி இப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் அவர் வந்தது உனக்கு என்ன அவ்வளோ வைத்தறிச்சலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்க, என்ன மல்லி என் அக்கா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துட்டு சொல்ல உடனே, இல்லை நீங்கள் தான் அவங்கள நல்லவங்க நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அவங்க எவ்வளோ பெரிய கெட்டவங்கன்றது உங்களுக்கு தெரியாது. அவங்க இத்தனை நாளாக அவங்க சொத்துக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்து இருக்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் உங்களை பார்த்துக்கிற மாதிரியும் நடிச்சிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி அவங்க நல்லவங்களே கிடையாது. நீங்கள் தான் அவங்கள தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என் அக்கா இப்படியெல்லாம் சொல்லாத, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லியை பார்த்து, இல்லைடாடா நீ அவங்க சொல்கிறது சரிதான், நம்ம மல்லியம்மா சொல்கிறது கரெக்டு தான். இத்தனை நாளாக நான் வந்து நீங்கள் தான் நல்லவங்க, எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ராஜிமா வந்து என்னை ரொம்பவே இது பண்ணிகிட்டு இருக்காங்க, டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து என்னை நிம்மதியாக உட்கார கூட விடுறதில்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று திட்டிகிட்டே இருக்காங்க. உன்னை வந்து அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிகிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் என்னை கடத்தி கொண்டு போய் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆமாம் சார், அந்த குழந்தை சொல்கிற எல்லாமே உண்மைதான், அந்த குழந்தைய வந்து அவங்க கடத்தி வச்சுருக்காங்க, அதனால நாங்கள் அதை காப்பாற்றி இங்கே கூட்டு வந்திருக்கோம். இதுக்கு மேலே நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை. நீங்கள் நம்பலன்றதுக்காக நான் வந்து வேறு எதுவும் பண்ணவும் முடியாது. அதனால் நான் சொல்கிறத கேளுங்க. இவங்களை நல்லவன் இதுக்கு மேலே நினச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுடைய முட்டாள்தனம் தான். உங்களுடைய சொத்து பத்து எல்லாத்தையுமே ஏமாற்றி எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அந்த குணசேகரனும் அந்த வக்கீலும் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் உங்கள் சொத்து பற்றி எல்லாத்தையும் அபகரிச்சிருக்காங்க, உங்களை வந்து நல்லா ஏமாற்றிருக்காங்க. நீங்கள் எப்படி தான் அந்த வீட்டில் வந்து எதுவுமே தெரியாமல் இருந்தீங்களோ எனக்கு நிஜமாக தெரியல. ஆனால் எல்லாமே உங்களை மாயை மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். யாரை நல்லவங்கன்னு நினைக்கிறது யாரை கெட்டவங்கன்னு நினைக்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் வந்து தப்பான முடிவு எடுத்து இப்போ வந்து இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கீங்க. இப்போ ஜெயிலில் இருக்கிறதுக்கு காரணம் இவங்க தான். இப்போ மட்டும் என்ன இவங்க உங்கள் மேலே இருக்க பாசத்திலே வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் இல்லவே இல்லை. இந்த இடத்துக்கு எப்படி வந்திருப்பான், இவனை எப்படி உள்ள தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறதுக்காக தான் இங்கே வந்திருப்பாங்களே தவிர உங்கள் மேலே இருக்கிற பாசத்தினால தான் வந்தாங்க உங்கள் அக்கான்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸு பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன அது என் வெண்பாவை கடத்தினது இவங்க தானா, என்னக்கா இதெல்லாம், நான் உன்னை எவ்வளோ நல்லவன் நினச்சிட்டு இருந்தேன், நீ என்னோட ஒரு நல்ல வெல்விஷர் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் எல்லா உண்மையும் தெரிய வருது, நீ இவ்வளோ கேவலமானவளா, சத்தியமாக என்னால் நம்பவே முடியல. ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன், நான் உண்டு என் வேலை ஒன்று தானே இருக்கேன், அதுவும் இல்லாமல் உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கேன், அக்கா அக்கா சொல்லிட்டு உன் காலை சுற்றி தான் வந்துட்டு இருக்கேன். ஆனால் நீ என்ன காலை சுற்றின பாம்பாட்டி எட்டி ஒதுக்கிறேன், நான் என்ன தான் பண்ணுறது சொல்லு, இத்தனை நாளாக சொத்துக்காக தான் இங்கெல்லாம் இருந்தியா அப்படின்னு கேட்டால், ஆமாண்டா நான் அதுக்காக தான் இருந்தேன், எல்லாமே எனக்கு கீழே தான் இருக்கணும், ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அது கீழே தான் இந்த எல்லாமே இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எப்போவுமே ஆசைப்படுவேன், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் நடந்துக்குவேன். நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, உன்னோட இதெல்லாம் எப்படி நான் அடிச்சு கொடுக்கணும்னு தான் இது அடிச்சுனே தவிர அதுக்கு எதிராக இந்த மல்லி வருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்காக தான் உனக்கு கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு நினச்சேன். உன் பொண்டாட்டியும் நான் தான் கொன்னேன். ஆனால் கடைசியில் இந்த மல்லி வந்துட்டா. இவ வந்ததுனால என்னுடைய சந்தோஷம் எல்லாமே போச்சு. ஆனால் நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சியா? கண்டிப்பாக இருக்கவே மாட்டேன். எனக்கு என்னுடைய கௌரவம் தான் முக்கியம். அதுக்காக நான் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன். அதை நீயும் சொல்லக்கூடாது, இந்த மல்லியும் சொல்லக்கூடாது. உங்களுக்கெல்லாம் அதை கேட்கறதுக்கு உரிமையே இல்லை. நீ இப்போ என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு சரியான ஆதாரம் இது அருகதை கூட இல்லை. ஏன்னா நீ இப்போ ஒரு ஏழை பிச்சைக்கார நாய். ஏன்னா எனக்கு தான் எல்லா சொத்தும் வந்துருச்சே, அதனால் என்கிட்ட பேசுறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும், அது கூட உனக்கு இல்லை. இதுக்கு மேலேயும் நீ பேசுறேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இத்தனை நாளாக நான் உன்னை நம்பினேன்ல, அது என் தப்பு தான், சரி விடு, தப்பு தான், நான் என்ன பண்ணுறது. ஆனாலும் இப்போதைக்கு எனக்கு இருக்க ஒரே தைரியம் என்னென்னா மல்லியும் வெண்பாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் நான் சொத்து பத்து எதுவும் இல்லைனாலும் வாழ்ந்துருவேன். ஆனால் அவங்களுடைய பாசம் இதுவும் இல்லாமல் நான் வாழவே முடியாது. உன்னை எங்கே பார்த்துக்கணுமோ அங்கே பார்த்துக்கிறேன், அது வரையும் நீ சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விட்டுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் அப்பாடா, இனிமேல் இந்த மல்லி தொல்லையும் இல்லை, அந்த வெண்பா தொல்லையும் இல்லை, எப்படியோ போய் தொலைஞ்சிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்க சந்தோஷம் கெடுற மாதிரி அடுத்த நிமிஷமே விஜய் இருந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வெண்பாவும் மல்லியும் வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க சும்மா இருப்பாங்களா? இவங்க ரெண்டு பேரோட இதை வந்து பார்த்துட்டு எப்படிடா இதுங்க வந்துச்சுங்க அப்படின்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இதுங்க ரெண்டுங்களாலையும் நமக்கு எப்பவுமே நிம்மதியே இல்லையே. இதுங்களை எப்படி வீட்டை விட்டு தொத்தலான்னு பார்த்தாலும் திரும்ப திரும்ப இங்கேயே வந்து வந்துருங்களா, இவருக்கெல்லாம் எவ்வளோ கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.